ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது சைனீஸ் ஷாப்புங்க. இதில் என்ன வச்சுருக்காங்கன்னு பார்க்கலாம். இந்த ஷாப்பில் இது எல்லாமே வந்து dry fruits இருக்குது பார்த்தீங்கன்னா, அதில் பண்ணது. இது வந்து ஆப்பிளில் பண்ணியிருக்காங்க. சின்ன ஆப்பிள் நாங்கள் ஸ்மால் ஆப்பிள் அதில் பண்ணியிருக்கக்கூடியது. அடுத்தது பலாப்பழம் அதில் பண்ணியிருக்கிறது. அடுத்தது நம்ம ஊரில் பேரிச்சம்பழம் இருக்குமா அந்த மாதிரிங்க, ஆனால் இனிப்பாக இருக்காது. இது வந்து பலாப்பழத்தில் பண்ணியிருக்கக்கூடியது. அடுத்தது கொய்யாக்காயில் பண்ணியிருக்காங்க. அதுவுமே நல்லா காய வச்சு லைட்டாக சுகர் ஆட் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் mango, இங்கிட்டு பார்க்குறதும் mango, அதுவுமே நல்லா இருக்குங்க. அதுவுமே dry காய வச்சு பண்ணியிருக்கக்கூடியது. சுகர் ஆட் பண்ண மாட்டாங்க சைனீஸ்காரங்க, அந்தளவுக்கு இனிப்பாக இருக்காது. இது வந்து ரோஸ் இதெல்லாம் பண்ணியிருக்கக்கூடியது, நல்லா இருக்குங்க. ரோஸ் பூவில் பண்ணியிருக்காங்க அந்த கேக்கு. இது வெள்ளை எள்ளில் பண்ணியிருக்கக்கூடியது. அடுத்தது கருப்பு எள்ளில் பண்ணியிருக்கக்கூடிய கேக்குங்க. இது பேர் எனக்கு சரியாக தெரில. அடுத்தது வந்து நம்ம ஊரில் தேன் மிட்டாய் சாப்பிட்ருக்குமா அதே போல் இருக்கும், ஆனால் இனிப்பாக இருக்காதுங்க. இதுவும் சேம் அதோடது. அப்புறம் நிலக்கடலை, நிலக்கடலை பார்த்திங்கன்னா எல்லாமே நிறையா அதை சாப்பிடுவாங்க. காலையில் அவங்க ஃபுட்டில் மதியம் நைட் எல்லாமே அதை சாப்பிட்டுக்குவாங்க. மோஸ்ட்லி இது அதிகமாக எடுத்துக்கிறாங்க அவங்க. அப்புறம் வெண்டைக்காய், வெண்டைக்காய் அதை நல்லா ட்ரை பண்ணி அது வச்சுருக்காங்க. அப்புறம் ஸ்பைருலான்னு சொல்லுவாங்க, இங்கே வந்து அதிகமாக அதை சாப்பிட்றாங்க, குழந்தைகளுமே சாப்பிட்றாங்க. இது வந்து ஃபிஷ் கருவாடு இருக்குது பார்த்தீங்களா, அதுங்க. மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.